ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், தமிழ்நாடு அரசு வழங்கும் இலவச பியூட்டிஷியன் பயிற்சி தொழில் முனைவோர் மேம்பாட்டு திட்டம். பயிற்சிக்கான நாட்கள், என்னென்ன வகுப்புகள், கல்வி தகுதி, வயது, முழு விவரம். இது போன்ற புதிய அப்டேட்களை விரைவில் தெரிந்து கொள்ள வேண்டுமென்றால் நீங்கள் உடனே டிஎஸ்வேர்ல்ட் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். தொழில் முனைவோர் மேம்பாட்டு திட்டம் மணப்பெண் ஒப்பனை குறித்த மூன்று நாட்களுக்கான பயிற்சி. தமிழக அரசின் தொழில் முனைவோர் மேம்பாடு மற்றும் புத்தாக்க நிறுவனம் சென்னையில் தொழில் முனைவோர் மேம்பாட்டு திட்டம் மணப்பெண் ஒப்பனை குறித்து மூன்று நாள் பயிற்சி வரும் நாளை இருபத்தி ஆறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இருபத்தி எட்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேதி வரை காலை ஒன்பது முப்பது மணி முதல் மாலை ஐந்து மணி வரை நடைபெற உள்ளது. இந்த பயிற்சியில் மேக்கப், மணப்பெண் ஒப்பனை, skin care, prime the base, colour correction, ஃபவுண்டேஷனை பயன்படுத்துதல், ஹைலைட் செய்தல், தூள் புருவங்கள் மற்றும் கண் மேக்கப், காண்டூர் மற்றும் blush, setting spray, final touches, சிகை அலங்காரம், சேலை கட்டும் விதங்கள் ஆகியவற்றை விரிவாக விவரிப்பார்கள். இந்த பயிற்சியில் ஆர்வமுள்ள பதினெட்டு வயதிற்கு மேற்பட்ட தொழில் முனைவோர் மகளிர் மட்டும் குறைந்தபட்ச கல்வி தகுதி பத்தாம் வகுப்புடன் விண்ணப்பிக்கலாம். இந்த பயிற்சியில் பங்கு பெறும் பயனாளிகளுக்கு குறைந்த வாடகையில் குளிரூட்டப்பட்ட ஏசி ரூம் தங்கும் விடுதி உள்ளது. தேவைப்படுவோர் இதற்கு விண்ணப்பித்துக் கொள்ளலாம். இந்த பயிற்சியில் கூடுதல் விவரங்களை தெரிந்து கொள்ள W W W dot EDITN dot IN என்ற இணையதளத்தில் தெரிந்து கொள்ளலாம். மேலும் விவரங்களுக்கு அலுவலக வேலை நாட்களில் காலை பத்து மணி முதல் மாலை ஐந்து நாற்பத்தைந்து மணி வரை தொடர்பு கொள்ள வேண்டிய முகவரி மற்றும் தொலைபேசி அல்லது கைபேசி எண்கள்: தமிழ்நாடு தொழில் முனைவோர் மேம்பாடு மற்றும் புத்தாக்க நிறுவனம், சிட்கோ தொழிற்பேட்டை, இஐடிஐஐ அலுவலக சாலை, ஈக்காட்டுத்தாங்கல், சென்னை ஆறு லட்சத்தி முப்பத்தி ரெண்டு. கைபேசி எண்கள்: எட்டு ஆறு ஆறு எட்டு ஒன்று பூஜ்ஜியம் இரண்டு ஆறு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம், எட்டு ஆறு ஆறு எட்டு ஒன்று பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்று எட்டு ஒன்று, ஏழு பூஜ்ஜியம் ஒன்று பூஜ்ஜியம் ஒன்று நான்கு மூன்று பூஜ்ஜியம் இரண்டு இரண்டு.
ஒன்பது எட்டு நான்கு ஒன்று மூணு மூணு ஆறு பூஜ்ஜியம் மூன்று மூன்று. முன்பதிவு அவசியம். இந்த பயிற்சி காலம் முடிந்த பின்பு அரசு சான்றிதழ் வழங்கப்படும். இந்த வீடியோ உங்களால் முடிந்தளவுக்கு சமூக வலைதளங்களான ஃபேஸ்புக், வாட்ஸ்அப், ட்விட்டர் மற்றும் இன்ஸ்டாகிராமில் ஷேர் செய்யவும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இல்லை என்றால் நெருங்கிய நண்பர்களுக்கும் மற்றவர்களுக்கும் பயனுள்ளதாக கூட இருக்கலாம். உங்களால் அவர்களுக்கு நன்மை உண்டாகட்டும்.
இது வரைக்கும் நம்ம வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு நன்றி.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, தப்பாச்சி பண்ணுங்க, விளையாட்டுங்க.